கேபாவில் வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க, ஹைதராபாத்தில் இங்கிலாந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. எது பெஸ்ட் வின்னு கேட்டிங்கன்னா கேபாவில் வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சது தான் பெரிய விக்ட்ரியாக பார்க்குறேன். ஏன்னா இங்கிலாந்து இந்தியாவை பீட் பண்ணுறது நடக்கிற விஷயம். பட் ரீசன்ட் பாஸ்ட் டைமில் சில பல வருடங்களாக சில டிகேடுகளாக வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவை வின் பண்ணதெல்லாம் பெருசு. அது தனி வீடியோ இல்லை, ஏன் இங்கே பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? பேசுவோம். அண்ட் ஹைதராபாத்தில் ஒரு ஹிஸ்டாரிக் விக்ட்ரியை இங்கிலாந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, ப்ரீச் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பேசுவோம், எங்கே தப்பு நடந்துச்சு இந்தியன் டீம் சைடில் இருந்து, யார் தப்பு பண்ணாங்க, என்ன பண்ணியிருக்கலாம், ப்ளஸ் இங்கிலாந்து என்ன பண்ணாங்க, ஸ்டோக்ஸ் என்ன பண்ணாங்க, நிறைய விஷயங்கள். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நாலாவது நாள் பார்க்குறீங்க வீடியோ ப்ரிவ்யூவு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு டேவோட ரிவ்யூவு, இதெல்லாம் நீங்கள் பாருங்களேன். நான் என்னென்ன சொல்லியிருக்கிறேன், என்னென்ன பேசியிருக்கிறேன், என்னென்ன நடந்திருக்குது, என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொன்ன விஷயங்கள் இது நடக்கும்னு சொல்ல, என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன்ல. ஸோ அந்தந்த விஷயங்கள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ல மாட்டேன், இல்லை சொல்லுவேன், ஓகேங்களா? பட் நிறைய விஷயம் பேச போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தோல்விக்கான காரணம் நீங்கள் யார் என்ன நினைக்கிறீங்க? விராட் கோலி இல்லாததா? ரோஹித் சர்மா சரியாக கேப்டன்சி பண்ணலையா? இல்லை பேட்டிங்கில் புஜாரா ரஹானியை மிஸ் பண்ணுறீங்களா? பேசுவோம். And general ladies and gentlemen, இந்த ICC world test championship 2025 England tour of India 2024 போர் தொழிலில் ஹைதராபாத்தில் நடந்து முடிஞ்ச இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் டெஸ்ட் மேட்சோட டே 4ஓட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ அண்ட் இந்த ஹைதராபாத் டெஸ்ட் மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. Because ஒரு ஹிஸ்டாரிக் டெஸ்ட் மேட்ச் விக்டரியை நான் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஹைதராபாத்தில் ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 2000 இங்கிலாந்து ஃபேன்ஸ் இருந்தாங்க. அவங்க கொண்டாடினது ஒரு பக்கம் பால்மி ஆர்மி, செம்மையான ஒரு அட்மாஸ்பியராக இருந்துச்சு. அதுக்கு தான் நேரில் டெஸ்ட் கிரிக்கெட் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் எனக்கும் நானே சொல்லிக்கிறேன், நான் உங்ககிட்ட நான் சொல்லலை. ஏன்னா அதுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் எனக்கு தெரியும். பட் இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா BazzBall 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 அப்படிங்கிறத பற்றி இங்கே எல்லாரும் தப்பு தப்பாவே புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பேஸ்பால்னா 6-4 அடிக்கிறதுக்கு பேர் BazzBall கிடையாது, 100 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே அடிக்கிறதுக்கு பேர் வந்து BazzBall கிடையாது. BazzBall அப்படின்னா BazzBall பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் எல்லாத்துலேயுமே வரும். இந்த அப்ரோச் தான், அதுதான் தான் BazzBall. சரி, விளக்கமாக சொல்கிறேன். 6-4 அடிக்கிறதுக்கு பேர் என்ன பண்ணால், இந்தியாவும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் BazzBall தான் ஆடினாங்க. அதாவது ஓவருக்கு ஓவர் 6 ரன்னு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஸ்கோர் போர்ட் பிஸியாகவே வச்சிருக்கணும், தேவைப்பட்டால் பெரிய பெரிய ஷாட்டுக்கு அப்பப்போ போகணும், அவ்வளோதான். இதுதான். பவுலிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா field set, attacking mind set, attack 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 டைட்டாக வச்சிருக்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா BazzBall. இப்பயும் சரியாக சொல்கிறேன்னா எனக்கு தெரில, ஆனால் கண்கூடாக பேஸ்பாலை நான் நேரில் பார்த்தேன். அதாவது பேட்டிங்குங்கிறத தாண்டி நான் அதாவது கேப்டன்சியில் ஃபீல்ட் செட்டில் நான் பேஸ்பாலை பார்த்தேன் அப்படிங்கிறதுனால வந்து BazzBall டிவியில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நேரில் வந்து பார்த்தால் மட்டுமே தான் பேஸ்பாலே உணர்வீர்கள். ஸோ கொஞ்சம் கிரிக்கெட் நம்மளுக்கு கேம் நாலேஜ் இருந்துச்சுன்னா பேஸ்பால்னா ஓ இதுதானா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. BazzBall தான் வென்றது, பேஸ்பாலால் தான் வென்றார்கள் England. So first of all இந்த போட்டி சுருக்கம்லாம் என்னங்க, இந்தியா வந்து 28 ரன் வித்தியாசத்தில் தோத்துருக்குறாங்க, இங்கிலாந்து 28 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க.
இன்றைக்கி வந்து ஏர்லி பப் எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரன் அடித்தார். ஆமாம், எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரன் அடித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஹன் அகமத், அதுக்கப்புறம் வந்து டாம் ஹார்ட்லி அவர் ஒரு 34 ரன் வந்து அடித்தார். இந்தியாவை கொஞ்சம் காய விட்டாங்க. 50 50 ரன் பார்ட்னர்ஷிப்லாம் எடுத்தாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவால் 202 ரன் தான் அடிக்க முடிஞ்சது. கடைசியாக அஸ்வின் அண்ட் KS Bharat fight பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிராஜ் அண்ட் பும்ரா ஃபைட் பண்ணாங்க. மேலே இருக்கிற I think ஓரளவு ரோஹித் சர்மா கொஞ்சம் வழக்கமாக இன்டென்ட்டோட ஆனார். இன்னைக்கு மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது கூட இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஏர்லி பப் வந்து லெக் சைட்லையும் ஆஃப் சைட்லையும் மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒரு வேகான் வீல் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ட்ரைட் இன்னைக்கு ஒரே ஒரு 4 அடிச்சாருன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டில் ஆடவே இல்லை. ஆனால் ரோஹித் சர்மா ஏன் அவரை வந்து ஒரு ஸ்ட்ரைட்டில் ஆட வைக்கவே பண்ணலை, எதுக்கு செய்யலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் தோணுச்சு. நியூ பால் ஜடேஜா கிட்ட கொடுத்ததெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா டாம் ஹார்ட்லியும் நியூ பால் எடுத்தது வந்து தான் போட்டார், சரிங்களா? அக்சர் பட்டேலை கொடுத்துருக்கலாம், ஜடேஜா கிட்டே கொடுத்துருக்கலாம். நியூ பாலை ஹேண்டில் பண்ணி யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். பட் எனக்கு ஏர்லி பப்பை ஸ்ட்ரைட்டில் ஏன் ஆட வைக்கலை, ஏன் ஒரு பக்கம் ஆஃப் சைடு ஓப்பன் ஆகும், லெக் சைடு, அதாவது என்ன சொல்கிறது, அதாவது ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கோ அலோவ் பண்ண மாதிரி எனக்கு அவரோட ஃபீல்ட் செட்ஸ் இருந்துச்சு. ரோஹித் சர்மாவோட ஃபீல்ட் செட்ஸ் இருந்துச்சு ஒரு பக்கம். டாம் ஹார்ட்லியும் அதுக்கப்புறம் வந்து ரேஹன் அகமதும் டெய்லண்டர்ஸ் உட்டு இவங்களை வரும்பொழுது அவங்க டெய்லண்டர்ஸாக டீல் பண்ணணும், ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு forward short leg, silly point, கண்ணுக்கு முன்னாடி 4-5 ஃபீல்டர் நிப்பாட்டி வச்சு பயமுறுத்தி அவங்க எல்லாருமே சேர்ந்து 50 50 ரன் பார்ட்னர்ஷிப் அடிச்சாங்க. இந்தியாவுக்கு டார்கெட் I think 160 வந்திருக்கணும், அவ்வளோதான் வந்திருக்கணும். பட் ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஸில் ஃபீல்ட் செட்டில் பெருசாக கோட்டை விட்டார். பவுலர்ஸில் கால் பண்ண விதங்களையும் வந்து கோட்டை விட்டார் அப்படிங்கிறத வந்து நான் அங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஆக்டிவாக இருந்தார் முதல் 2-3 நாளில். பட் சில பல இடங்களில் விக்கெட் பேட்டிங் ஃபேவராக தான் இருக்குது, நல்லா பேட் பண்ணலாங்கிற மாதிரி தான் இருக்குது. விக்கெட் வரல, விக்கெட் கிரியேட் பண்ணணும், ப்ரெஷரை போடணும். ஸ்டோக்ஸுக்கு மட்டும் எப்படி விக்கெட் இருந்தது, ஸ்டோக்ஸோட பவுலர்ஸ்க்கு மட்டும் எப்படி விக்கெட் இருந்தது, ஒரு 7-4 எப்படி எடுத்தார்? கிரியேட் பண்ணாங்க, ப்ரெஷரை கிரியேட் பண்ணாங்க, ப்ரெஷரை போட்டாங்க. 230 ரன் அடிச்சிருக்காங்க. பட் அதை வச்சு ப்ரெஷர் போட்டாங்க. இது 230 ஜெயிக்க வேண்டிய மேட்ச், அசால்ட்டாக இன்னைக்கு மேட்ச் முடிக்க வேண்டிய மேட்ச். பட் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியில் எக்ஸ்ட்ரா ஒரு 70 ரன் 80 ரன் போய் மேட்சை விட்டாங்க. சரி, ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இப்படின்னா பேட்டிங் அதுக்கு மேலே, பேட்டிங் அதுக்கு மேலே. ரோஹித் சர்மாவோட captaincy poor and day 4 தோல்விக்கான காரணம் அதுதான் நான் சொல்லுவேன். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சொல்லலாம், பட் ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் ரொம்ப புவராக இருந்துச்சு. அதை நாங்கள் மென்ஷன் பண்ணி தான் தீருவேன். நான் அடுத்ததாக வந்து பென் ஸ்டோக்ஸோட கேப்டன்சி ப்ளஸ் இந்தியாவோட பேட்டிங் சேசிங்கில் எப்பா இங்கே வித்தியாசமே ஸ்டோக்ஸோட கேப்டன்சி தான். நான் இன்னும் இல்லைங்க, இந்தியா 400 ரன் அடித்தாங்க, ஓகேங்களா? அப்போவும் நான் சொன்னேன், அப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் அடித்தார், KL ராகுல் அடித்தார், எல்லாரும் அடிக்கும் போது நான் சொன்னேன் ஸ்டோக்ஸோட கேப்டன்சி ப்ளஸ் அவரோட பவுலர்ஸ் ஃபைட் பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க பாருங்க, ரன்னு போனாலும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, ரன்னு போனாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் ரன்னு எவ்வளோ போயிருக்கு, இண்டிவிஜுவல்ஸ் தானே வராங்க, ஸ்கோர் போர்ட் பார்க்காதீங்க, இண்டிவிஜுவல்ஸோட ஸ்கோர் பார்த்துட்டு இண்டிவிஜுவல்ஸாக ட்ரீட் பண்ணுங்க, அவங்க யாருங்கிறத ட்ரீட் பண்ணுங்க. பென் ஸ்டோக்ஸ் டெய்லண்டரா டெய்லண்டரு, ரைட் ஹேண்டர் வந்தால் ரைட் ஹேண்டர் எப்படி டீல் பண்ணணும், லெஃப்ட் ஹேண்டர் வந்தால் லெஃப்ட் ஹேண்டர் எப்படி டீல் பண்ணணும் பண்ணாருங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வராரு, ஜடேஜா வராரு, ஜடேஜா பேட் பண்ண வராருன்னா யோசிக்காம ரூட்டு இந்த எண்டு அந்த எண்டில் கொண்டு வராரு. முடிவு பண்ணிட்டாருன்னா முடிவு பண்ணிட்டாரு. ரைட் ஹேண்டர்ஸ் நிறையா வராங்களா, டாம் ஹார்ட்லிக்கு பாலை கொடு அப்படின்னு கொடுக்குறாரு. ஓகே, டெய்லண்டர்ஸ் வராங்களா, உட்டுக்கு பாலை கொடு, உட்டுக்கு கொடுக்குறாரு. அதாவது நேர் நேர் தேமா, அதாவது left hand equal right hand, இது வந்தால் இது அதுதான். ஆனால் அது வந்து அது நடக்குது, பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாரு? ஃபீல்ட் செட் இதுதாங்க BazzBall. பேஸ்பால்னா இதுதாங்க BazzBall. ஃபீல்ட் செட் எப்படி வச்சாருன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து சில பேருக்கு ஆஃப் சைடு ஓப்பன் ஆகும், லெக் சைடு க்ளோஸ் ஆகும், லெக் சைடு க்ளோஸ் ஆகும், ஆஃப் சைடு ஓப்பன் ஆகும், இப்படி தானே பண்ணாரு. பட் இங்கே வந்து ரோஹித் சர்மாக்கு எப்படி தெரியுமா பண்ணாரு? லெக் சைடில் டீப் ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரு, லாங் ஆனில் ஒரு ஃபீல்டர், இல்லை டீப் ஸ்கொயர் லெக்லையும் டீப் ஃபைன் லெக்லையும் ஒரு ஃபீல்டரு, அதுக்கப்புறம் லாங் ஆனில் ஒரு ஃபீல்டரு. ஜெய்ஸ்வாலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் சைடில் பேக்வர்ட் பாயிண்ட் ஒரு ஃபீல்டரு, லெக் சைடில் ஒரு ஃபீல்டரு, அதுக்கப்புறம் கரெக்டாக ஆஃப், அதாவது இன்னர் சர்க்கிள்லேயே பார்த்தீங்கன்னா கல்லி கவர்ஸு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஷார்ட் எக்ஸ்ட்ரா கவர், அதுக்கப்புறம் short square leg, leg square short fine leg, அதுக்கப்புறம் forward short leg, short mid wicket வரிசையாக நிப்பாட்டி வச்சிருந்தாரு. ஒரு ஃபீல்டருக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சிருந்தாரு. ஸோ அந்த ஃபீல்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எண்டுக்கும் மாறிச்சு, ஒவ்வொரு பாலுக்கும் மாறிச்சு. உண்மையிலுமே சொல்கிறேன், ஸ்டோக்ஸோட கேப்டன்சிக்கு கீழே ஆடக்கூடிய ஃபீல்டர்ஸ்களோட நிலைமை ரொம்ப கஷ்டம். ரேஹான் அகமதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரவுண்டு ஓடி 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 உழைச்சி கொண்டிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஃபீல்ட் செட்ஸ் மாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு எண்டுக்கும் மாற்றம் இருந்துக்கிட்டே இருந்தது பென் ஸ்டோக்ஸோட கேப்டன்சியில். ப்ளஸ் இன்னொன்று, ஸ்ரேயாஸ் ஐயர் வந்தால் ஸ்ரேயாஸ் ஐயர் ஸ்பின் அடிப்பார், தூக்கி ஸ்கொயர் லெக்கில் டீப் ஸ்கொயரில் ஒரு ஃபீல்டரு. கேஎல் ராகுல் ஸ்கொயர் கட் பண்ணுறதுக்கு டீப் ஸ்கொயரில் ஒரு ஃபீல்டர். எனக்கு சில ஃபீல்ட் செட்ஸ் எனக்கு புரியல, சில ஃபீல்ட் செட் எனக்கு குழப்பிச்சு, ஒத்துக்கிறேன். ஆனால் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தார், கிரியேட்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனால தான் ஹைதராபாத் வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிது. அதாவது ஸ்கோரிங் ஏரியாஸை கட் பண்ணார். கரெக்டாக அடித்தா அதாவது தெரிஞ்சிச்சு, ஃப்ரண்ட் ஃபுட் வரைக்கும், ஃப்ரண்ட் ஃபுட் கால் நீட்டுற வரைக்கும் ரெண்டு எண்ட்லேயும் வந்து மாதிரி குழியாக இருக்குது டஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பு இல்லை ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து ஆடி ஆகணும். அதனால் நான் ஸ்லிப் பாயிண்ட் ஃபார்வர்ட் செக்கில் ஒரு ஸ்லிப்பில் நான் வைக்கிறேன். இதை மீறி போச்சுன்னா எக்ஸ்ட்ரா கவரில் ஷார்ட் அப்புறம் டீப் இண்டிவிஜுவல் ஃபீல்டர் வைக்கிறேன்னு சொல்லி ஸ்கோரிங் ஏரியாஸ், கேச்சிங் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணார். ஸ்கோரை வரதை கட் பண்ணார். ஸ்கோர் வரதை கட் பண்ணோன்னே ப்ரெஷர் ஆனாங்க, ப்ரெஷர் எடுத்துக்கிட்டாங்க. இந்தியா தோத்தாங்க, இங்கிலாந்து ஜெயிச்சாங்க. ஸ்டோக்ஸோட BazzBall captaincy work out ஆச்சு. ஸோ கேப்டன்சி தான் மேட்டர், கேப்டன்சி தான் டிஃப்ரெண்ட், அண்ட் பவுலிங் ரொட்டேஷன் தான் மேட்டர். கரெக்டாக சூஸ் பண்ணி கரெக்டாக கொடுத்தாரு, சொல்லி அடிச்சாரு கில்லி பென் ஸ்டோக்ஸ். இப்போ அடுத்த இந்தியாவோட பேட்டிங் வரேங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியலைங்க. என்னன்னா, இந்தியா இதுக்கு முன்னாடி ஆடி இருக்காங்களான்னா இப்போ ரீசெண்டாக ஆடி இருக்கிறாங்க. இந்தூரில் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் ஆடி இருக்கிறாங்க. குன்னுமணியும் நேத்தலைனையும் பார்த்து இந்தியா ஒரு மாதிரி நடுங்குனாங்க. ஓகேங்களா, நடுங்குனாங்கன்னு சொல்லுவோம், நடுங்குனாங்கன்னா நம்ம சொல்லுவேன் கண்டிப்பாக நான். ஏன்னா 230 அடிச்சிடலாண்டான்னு போயிருந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக அடிச்சிருந்துருப்பாங்க நான் நம்புகிறேன். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, போனவங்க ஒரு மாதிரி டிஃபென்சிவ் கேமுக்கு போயிட்டாங்களோ. டிஃபென்ஸ் கேஎஸ் பரத்தும் அஸ்வினும் என்ன நடந்து, அவங்க என்ன பண்ணாங்கன்னா பேசி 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 இங்கே பாரு இதுதான் சுச்சுவேஷனு ஓகேங்களா, இப்படி தான் ஃபீல்ட் செட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, நிலமை இப்படி இருக்குது, நில்லு ஓகேவா, நம்மக்கிட்ட இன்னும் ஒரு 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 அதாவது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாள் இருக்குது, தள்ளிட்டு போயிடலாம். நீ நானும் சேர்ந்து 100 ரன் அடிச்சது கிடையாது, நீ நானும் சேர்ந்து எவ்வளோ கேம் நம்ம ஆடி இருப்போம், டிவிஷன் மேட்சஸ் ஆடி இருந்திருப்போம். ஓ நீ நானும் சேர்ந்து சரி ஓகே, நீ தனியாக எவ்வளோ ரன் நீ அடிச்சிருப்பேன், நான் எவ்வளோ ரன் அடிச்சிருப்பேன், ரெண்டு பேரும் கையிலையும் பேட் இருக்குல்ல, நின்று ஆடுவோம். I think எனக்கு தெரிஞ்சு நல்லா பேசி கம்யூனிகேட் பண்ணி ஆடினாங்க. பட் இந்தியன்ஸ்கள் அதாவது ஸ்ரேயாஸ் ஐயர், கில்லு, I think KL ராகுல் பேட் பண்ணும்பொழுது அந்த அந்த கம்யூனிகேஷன் இருந்துதானே எனக்கு தெரியவே இல்லை. ஸ்ரேயாஸ் ஐயர் அகேன்ஸ்ட் ஸ்பின் ஆடிடுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த அவுட்டு அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவர் அவுட் ஆகிறது பார்க்கும்பொழுது என்ன ஸ்ரேயாஸ் ஐயர் இப்படியா, ஸ்ரேயாஸ் ஐயர் கண்டிப்பாக. அடுத்தது சுப்மன் கில் ஃப்ரண்ட் ஃபுட்டில் வராரு, எட்ஜி அவுட் ஆகிறாரு. போய் பேட்டை விட்டுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோணும். பட் பேட்டை விடலைன்னா அதுக்கு என்ன ரீசன்? டாம் ஹார்ட்லியோட அக்யூரசி, அவரோட பவுலிங்லேருந்து அக்யூரசி. அப்புறம் பென் ஸ்டோக்ஸோட ஃபீல்ட்ஸை டைட் பண்ணார், வச்சாங்க, கழுத்தில் கத்தி வச்சாங்க. ஜெய்ஸ்வாலும் கொஞ்சம் லைட்டாக திணறிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தார். ரோஹித் சர்மா மட்டும் கொஞ்சம் அப்பப்போ பேட்டை விட்டு, I think நான் ஒரு கேள்வி கேட்கணும், இந்தியன்ஸ்கள் எத்தனை ரிவர்ஸ் ஸ்வீப் ஆனாங்க, ரோஹித் சர்மா எத்தனை ரிவர்ஸ் ஸ்வீப் ஆனாங்க, இங்கிலாந்து பேட்டர்ஸ் எத்தனை ரிவர்ஸ் ஸ்வீப் ஆனாங்க. ரோஹித் சர்மா ரிவர்ஸ் ஸ்வீப் ஆனார், அதுக்கப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் ட்ரை பண்ணார், அடுத்த பால் அவுட் ஆனார், அடுத்ததே அவுட் ஆனார். கேஎல் ராகுல் ட்ரை பண்ணார். பட் பாசிட்டிவாக ஆடக்கூடிய கேஎல் ராகுல், நல்ல டெக்னிக்கலி சவுண்டர் கேஎல் ராகுல் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த ஹோப் அப்படிங்கிறது இங்கே நிறைய பேருக்கு விட்டுச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இந்தியன் டீமோட பேட்டிங் மிகப்பெரிய மோசமான ஒரு பேட்டிங்கை நீங்கள் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஸ்டெப் அவுட் பண்ணி ஏன் ஆடினாருன்னு எனக்கு புரியவே இல்லை. அது வரைக்கும் மற்றவங்கள விட கேஎஸ் பரத் அஸ்வின் ரொம்ப சூப்பராக ஆனாங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, என்னதான் ரவீந்திர ஜடேஜா அந்த ரன் அவுட் ஓகே, அது ஒரு அது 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 அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ரன் அவுட், பட் ஓடி இருக்க வேணாங்க, ரன்னு தேடி இருந்திருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் பார்க்குறேன். ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்தியாவோட பேட்டிங் ஒஸ்ட்டாக இருந்தது சுப்மன் கில். நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன், இந்த யங்ஸ்டர்ஸ் தலையில் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சென்னையில் இந்தியா வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்ட். I think 258 நினைக்கிறேன், 358 தெரில, சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. பட் அப்போ சீனியர்ஸ் சச்சின்லாம் இருந்தார், யுவராஜ்லாம் இருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறது ஸோ யங்ஸ்டர்ஸ். ஸோ இந்த ஸ்கோரர் இவங்களால சேஸ் பண்ண முடியலன்னா ரொம்ப கஷ்டம். இந்தியாவில் எக்கச்சக்கமான கேம்ஸ் ஆடி இருக்காங்க. But Tom Hartley, Joe Root இவங்களாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்சை இந்தியன் பேட்டர்ஸ் தோற்றுருக்குறாங்க. பேட்டிங்கில் இருக்கக்கூடிய சரியான அப்ரோச் இல்லாததன் காரணமாக. ரோஹித் சர்மா டீமாக தோத்தோம்னு சொன்னார், பேட்டிங் அப்ரோச் ப்ளஸ் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி மூலமாக தோற்றுருக்காங்க. ஒரு பக்கம் கேப்டன்சி பற்றி புகழ்ந்துட்டேன். அதுக்கப்புறம் சில பல கால்ஸ்லாம் இருக்குது. நான் மேட்ச் தோற்றதுக்கப்புறம் அதை நான் பேச மாட்டேன். நீங்கள் போய் என்னோட ப்ரிவியூலாம் எடுத்து பாருங்கள். நான் ரூட்டை பற்றி என்ன சொல்லியிருக்கிறேன், டாம் ஹார்ட்லி பற்றி என்ன சொல்லியிருக்கணும்னு பாருங்கள். பட் நான் ரூட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்கும் போதே இல்லை டெஸ்ட் சீரிஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ரூட் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் கிடையாது. ரூட் பேட் பண்ணும்போது ஒரு பேட்டர், பவுலிங் பண்ணும்போது ஒரு பவுலர். ஆமாம், அவரை வந்து பவுலராக தான் கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. கையில் பால் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்டு அதிகமாக பால் போட்டாரா, இவர் அதிகமாக பால் போட்டாரான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவர் தான் அதிகமாக பால் போட்டார், ஓவர்ஸ் அதிகமாக போட்டிருக்காருங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர் கையில் நிறைய பால் கொடுக்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்புறாரு பென் ஸ்டோக்ஸ். ஸோ அந்த நம்பிக்கையை அவர் வந்து வீண் போகாமல் ரொம்ப சரியாகவும் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஜோ ரூட் அவர்களை பொறுத்த வரைக்கும். டாம் ஹார்ட்லி ஸோ எப்படின்னா அப்படியே தூண்டில் போட்டு இழுப்பாங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் இழுக்கல, பாலை தூக்கி போகிறாரு. அப்படியே மிடில் லெக் பால் வெளியில் போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பிச் பண்ணுறாங்க. எல்லாரும் கன்சிஸ்டண்டாக ஒரே இடத்துல பிச் பண்ணாங்க. ஒரே இடத்துல பிச் பண்ணி 7 ஃபர் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 4 ஃபர், அடுத்து ஒரு விக்கெட்டு. ஸோ ரூட் வந்து எனக்கு இங்கேருந்து பார்த்தா எனக்கு பால் பெருசான மாதிரி டேர்ன் ஆகிற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. நான் கிரவுண்ட்லேருந்து பார்க்கும்பொழுது பெரிய ஸ்க்ரீனில் அவ்வளோ காமிக்கவும் மாட்டாங்க. ஆனால் பார்க்கும்பொழுது அக்யூரசி இருக்குது, அக்யூரசி இருக்குது, ரூட்டோட ஓவர் அக்யூரசி இருக்குது, ரூட்டோட ஓவர் ஆட முடியல, ஒரு மாதிரி பேட்ஸ்மேனை கட்டி போகிறார் அப்படிங்கும்பொழுது அவரோட பவுலிங் ஃபேன்டாஸ்டிக்காக இருந்திருக்குங்கிறது சந்தேகம் கிடையாது. அந்த டாம் ஹார்ட்லியோட பவுலிங் சில பல இதெல்லாம் பார்க்க அவரோட ஆக்ஷன் அப்படியே கம்ப்ளீட்லி ஒரு என்ன சொல்கிறது ஒரு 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 left arm and arm balls and அவரோட ஹைட் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். பட் ஃபென்டாஸ்டிக்காக பவுல் பண்ணார். அண்ட் ரூட்டோட ஸ்டோக்ஸோட கேப்டன்சிக்கு ஏற்ற மாதிரி பவுலிங் பண்ணார் அண்ட் ஜெயிச்சார். எனக்கு அவரோட 7 ஃபருங்கிறத தாண்டி ரூட்டோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஏர்லி அப்புறம் 196, ஸோ அதுதான் அன்பிலீவபிள். ஸோ ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ சூப்பரான ஒரு விக்ட்ரி, ஓகேங்களா? அண்ட் ஜெயிச்சிருக்கிறாங்க அண்ட் சூப்பரான ஒரு விக்ட்ரி, கம்ப்ளீட்லி ஒரு டீம் விக்ட்ரி. ஏன்னா அது இதில் டாம் ஹார்ட்லி, ரேஹன் அகமது அவங்களோட டெய்லண்டர்ஸ் பார்ட்னர்ஷிப்போ ஆக்சுவலி ரேஹன் அகமதுக்கு அடி விழுந்தோடனே ஸ்டோக்ஸ் அவரை மாற்றினதும் ரெண்டு ஓவர் கொடுத்து திரும்பி மாற்றிட்டு திரும்பி அந்த ப்ரெஷரை எடுத்துக்கிட்டாங்க. ஜாக் லீச் நிறைய ஓவர் போட முடியாது, இன்ஜுரி. பட் அவர் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரோட விக்கெட் எடுத்தது. அது ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கை அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மேலே ஓலி போப் கூட ரேஹன் அகமது, டாம் ஹார்ட்லி ஒரு பக்கம் ஆனது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பென் ஸ்டோக்ஸ் கூட டெய்லண்டர்ஸ் ஆனது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். பட் அதை தாண்டி ஒரு அஸ்வினி ஜடேஜாவும் அடித்த பென் டகட், அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற அவங்க ஓப்பனர்ஸ் எல்லாமே அடித்தாங்க. ஜாக் ரோலி, பென் டகட் அடித்தாங்க, ஓலி பப்பும் அடித்தாங்க. ஆனால் டிஃபென்சிவ் கேமுக்கு போன ஒரு பென் ஸ்டோக்ஸும் டிஃபென்சிவ் கேமுக்கு போன இந்தியாவும் ஸோ அங்கே சரிஞ்சதை நம்ம பார்த்தோம். பட் எது எப்படியோ ஸோ ஃபஸ்ட் மேட்ச் ஹைதராபாத்தில் வின் பண்ணியிருக்கிறாங்க இங்கிலாந்து. பட் இதுக்கு முன்னாடி 2021 விராட் கோலியோட கேப்டன்ஸில் இந்தியா தோக்கும் பொழுது அப்போ கேட்டாங்க இந்தியன்ஸ்கிட்ட, உங்கள் ஸ்வீப் ஷாட்ஸ்லாம் எங்கே போச்சு, எங்கே ஸ்வீப் ஷாட் ஆட தெரியாதுன்னு சொல்லிட்டு. பட் அடுத்த மேட்ச் ஃபுல்லாக ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ரோஹித் சர்மா 160 அடிக்கும்போது ஸ்வீப் ஷாட்ஸ் எக்கச்சக்கமான ஸ்வீப் ஷாட்ஸ் ஸ்லாக் ஸ்வீப்ஸோட அடிச்சார். திரும்பி செகண்ட் இன்னிங்ஸில் அஸ்வின் 100 அடிக்கும்போது எக்கச்சக்கமான ஸ்வீப் ஷாட்ஸோட 100 அடிச்சார். ஸோ இந்தியன்ஸ்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அங்கே ஃபஸ்ட் மேட்ச் தோத்துட்டு திரும்பி அடுத்த மேட்ச் மெட்ராஸில் ஜெயிச்சாங்க. இப்போ ஹைதராபாத்தில் தோத்து அடுத்த மேட்ச்சில் வைசாக்கில் ஜெயிப்பாங்களா? பட் நல்ல ஒரு ஸ்டார்ட் இங்கே 5 டெஸ்ட் மேட்ச் சீரிஸ்க்கு. ஏன்னா பல பேர் வந்து 5-0ன்னு ப்ரிடிக்ட் பண்ணாங்க, 4-0ன்னு ப்ரிடிக்ட் பண்ணாங்க, 4-1ன்னு ப்ரிடிக்ட் பண்ணாங்க. பட் இப்போ முதல் போட்டியே வின் பண்ணியிருக்காங்க. 2013 சீரிஸ் வின் பண்ணாங்க இங்கிலாந்து, 2006 இங்கே சீரிஸ் வின் பண்ணாங்க இங்கிலாந்து. ப்ளஸ் இந்த ஹைதராபாத் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணோம் டெஸ்ட் மேட்ச்.
நாலாவது நாள் அஞ்சாவது நாளைக்கு மேலே போகும். பேட் பண்ணுறதுக்கு ஓரளவு வாய்ப்புகள் இருக்குது. டேர்ன் ஆகும். ஆனால் டே டூக்கு மேலே அது டேர்ன்கள் இருக்குங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். நம்ம சொன்ன அனைத்து விஷயங்களும் இங்கே அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்துச்சு. பட் எது எப்படியோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்சை நேரில் விட்னஸ் பண்ணதுக்காக, கேபா வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்றதற்காக ஸோ சந்தோஷப்படுறேன். ஓகேங்களா? தென்ங்க இங்கே விராட் கோலி இல்லாத ஒரு இந்தியன் டீமோட பேட்டிங் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி பார்த்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. நான் அதை தான் ப்ரிவியூவில் பேசியிருந்தேன். விராட் கோலி இல்லாத இந்தியன் டீமோட பேட்டிங், ஆமாம் இப்போ ப்ரெஷரை உணர்வாங்க, இவங்க தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இங்கே அதுதான் நடந்திருக்குது. ஸோ விராட் கோலி இல்லாத பேட்டிங் லைனப், அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவோட கொஞ்சம் கேப்டன்ஸில் இருந்த எரர்ஸ், பேட்டிங்கில் இருந்த மிகப்பெரிய ஒரு எரர்ஸ், இதன் காரணமாக தோல்வி இந்தியா சந்திச்சிருக்கிறாங்க. எல்லா விதத்துலையும் கேப்டன்சி, பேட்டிங்கில் சில இண்டிவிஜுவல்ஸ் நல்லா பண்ணாங்க, பவுலிங்கில் அங்கே இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் ஃபைட் பண்ணாங்க. ஸோ ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட ஜெயிச்சிருக்காங்க இங்கிலாந்து. ஸோ இந்த வீடியோ நிறைவடையுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி பற்றி, விராட் கோலி இல்லாததை பற்றி, யங்ஸ்டர்ஸ்களை பற்றி? பட் யங்ஸ்டர்ஸ் ஓகே பாப்பா ஒரு கம்பேக் கொடுப்பாங்க, ஒரு ஜெய்ஸ்வால், சுப்மன் கில். பட் கில்லு கிட்ட ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றம் என்னை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் பாஸ்ட் டைமில். அண்ட் அவர் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்கெல்லாம் டெஸ்ட் சீரீஸில் டெஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஏமாற்றம். அண்ட் அவங்க ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடணும். எஸ்பெஷலி நான் ரோஹித் சர்மா ப்ளேம் பண்ணுவாங்க, கேப்டனா கேப்டன் நீங்கள் தான் நின்று ஆடணும், கேப்டன் நீங்கள் மட்டும்தான் நிற்கணும், நீங்கள் நிற்கணும், நீங்கள் ஆடணும், கடைசி வரைக்கும் நீங்கள் கொண்டு போகணும், ஜெயிச்சு கொண்டு போகணும். பட் ரோஹித் சர்மா அதை பண்ண மாட்டாருங்கிறத பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். அண்ட் ஓகேங்க, நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து வருது, வீலாகலாம் வருது, பாருங்கள்.